உங்களுடைய வீட்டிலும் ஒரு இடத்தை சிறந்த இடமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படியானால் நீங்கள் சரியான இடத்திற்குத்தான் வந்துள்ளீர்கள். வீட்டிலும் சிறந்த கற்றல் சூழலை உருவாக்கி கற்றுக் கொடுக்கும் DP Education வழிநடத்தல் அறிவுறுத்தல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். முதலில் ஒரு இடத்தை தேர்வு செய்யுங்கள். அந்த இடம் தனியாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் வெளிப்புற தடைகள் இல்லாத ஒரு அமைதியான இடமாக இருக்க வேண்டும். இப்போது தேவையற்றவைகளை நீக்குங்கள். தேவையானவைகளை மட்டும் வைத்துக்கொள்ள இடத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அதற்காக குறிப்பு புத்தகம், பென்சில், பேனா மற்றும் தொலைதூர கற்றல் நடவடிக்கைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தும் மின்னணு சாதனங்களை வைத்திருங்கள். நேர அட்டவணை என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அதற்காக நேர அட்டவணையை தெளிவாக தெரியக்கூடிய ஒரு இடத்தில் வைப்பது மிகவும் முக்கியம். இதனால் பிள்ளைகள் கற்க வேண்டிய நேரம் மற்றும் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தை வெவ்வேறாக அறிந்து கொள்வார்கள். அதேபோல் வசதி என்பது ஒரு பிரதான காரணமாகும். உங்களுடைய பிள்ளையின் நிலை குழந்தையின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்திலும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் சரியான கதிரையும் சரியான உயரத்தில் உள்ள ஒரு மேசையும் வைப்பதற்கு வழிவகுத்துக் கொள்ளுங்கள். அதேபோல கற்பதற்கு ஆசையை ஏற்படுத்தும் வகையில் மிகுதி இடங்களில் செடிகள், கற்றல் தொடர்பான போஸ்டர்கள் அல்லது மீன் தொட்டி ஒன்றை வைக்க முடியும். அதனூடாக பிள்ளையை மகிழ்ச்சியாக கற்றல் நடவடிக்கைகளில் முன்னுரிமை வழங்க வழிவகுக்கும். இறுதியாக வரம்புகளை உருவாக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இது தொடர்பாக தெரியப்படுத்தி கற்கும் இடத்தில் தடைகளை குறைக்க வேண்டும். உங்களுடைய ஒரு சிறிய திட்டத்தினாலும் ஆக்கப்பூர்வத்தினாலும் எந்த இடத்தினையும் ஒரு சிறப்பான கற்றல் இடமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நீங்கள் கற்றல் இடத்தை பயனுள்ளதாகவும் சிறந்த இடமாகவும் மாற்ற வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறான பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள DP Education web பக்கத்துக்கு பிரவேசியுங்கள். அப்படியானால் நாம் அனைவரும் இணைந்து சிறந்த கற்றல் சூழலை உருவாக்கிக் கொள்வோம்.